கொரிந்தியருக்கு பவுலின் இரண்டாம் நிருபம். நம்முடைய வேதாகமங்களில் இது 2 கொரிந்தியர் என்று அழைக்கப்பட்டாலும் இந்த நிருபத்திற்குள்ளேயே இது பவுல் ஆதி காலத்து கொரிந்து சபைக்கு எழுதிய கடிதங்களில் இது குறிப்பாக இரண்டாவது கடிதம் அல்ல என்பதற்கான செய்திகள் இருக்கின்றன. பவுல் கொரிந்துவில் இயேசுவின் சமுதாயத்தை சில காலத்திற்கு முன் அவரது ஊழிய பயணம் ஒன்றில் துவங்கியிருந்தார். இந்த வரலாற்றை நீங்கள் அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். அங்கிருந்து சென்ற பின்னர் எல்லாம் நன்றாக நடக்கவில்லை என்ற அறிக்கை பவுலுக்கு கிடைத்தது. ஆகவே இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்காக பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் நிருபம் என்று நாம் அழைக்கின்ற கடிதத்தை எழுதினார். அந்த சபையில் இருந்த பலர் பவுலின் முதல் நிருபத்து போதனைகளை நிராகரித்தார்கள் என்றும் அவரது அதிகாரத்திற்கு எதிராக கலகம் செய்தார்கள் என்றும் தெரிகிறது. அதற்கு பிறகு பவுல் அவர்களிடம் நேரில் சென்று துக்கத்துடன் சந்தித்தார் என்பதையும் பின்னர் கடிதத்தை வேதனையுடனும் கண்ணீருடனும் எழுதினார் என்பதையும் நாம் இந்த நிருபத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். ஆகவே இந்த செயல்களுக்கு பின்பு பெரும்பாலான கொரிந்தியர்கள் தங்களது கொடூரமான தன்மையை உணர்ந்து பவுலிடம் மன்னிப்பு கேட்டனராம். அவர்கள் ஒப்புரவாகவும் விரும்பினார்கள். ஆகவே பவுல் தனது அன்பையும் அர்ப்பணிப்பையும் அவர்களுக்கு உறுதிப்படுத்த இந்த கடிதத்தை எழுதுகிறார். இந்த நிருபமானது 3 பகுதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமான தலைப்பை கையாளுகிறது. பவுல் முதலாவதாக கொரிந்தியருடன் தனது ஒப்புரவாகுதலை உறுதிப்படுத்துகிறார். பின்னர் 8 மற்றும் 9 அதிகாரங்களில் மறக்கப்பட்ட தாராள குணத்தை பற்றி பேசுகிறார். இறுதி அதிகாரங்களில் பவுல் இன்னும் அவரை நிராகரிக்கும் மற்ற கொரிந்தியர்களுக்கு சவால் விடுகிறார். நாம் உள்ளே நுழைவோம், நீங்கள் இவையெல்லாம் எப்படி நடந்தன என்று பார்ப்பீர்கள். பவுல் சகல ஆறுதல்களின் இரக்கங்களின் தேவனுக்கு நன்றி செலுத்தி துவங்குகிறார். அவருக்கும் கொரிந்தியருக்கும் பிரச்சனையும் பிரிவினையுமான காலத்தில் சமாதானத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தவர் அவரே. அவரது துக்கமான சந்திப்புக்கு பின்னர் அனைத்துமே ஒரு அழுத்தத்தில் இருந்தன என்று பவுல் ஒப்புக்கொள்கிறார். அவர் அவர்களை மன்னித்து விட்டதையும் தெளிவுபடுத்துகிறார். அவர் ஒரு வெளிப்படையானதும் நேர்மையானதுமான உறவை விரும்புகிறார். ஆனால் ஆரம்பத்தில் அவர்கள் ஏன் பவுலை ஒதுக்கினார்கள்? ஏன்னா பவுலை ஒரு தலைவனாக கொரிந்தியர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இந்த நிருபத்தில் பின்னர் நாம் காண்கிறோம். அவர் ஏழ்மையானவர், தனது கைவேலையினால் சிறிது பணத்தை மட்டுமே சம்பாதித்தவர். அவர் தொடர்ச்சியாக பாடுகளையும் வேதனைகளையும் அனுபவித்தவர். அவர் அடிக்கடி வீடு இல்லாதவராக இருந்திருக்கிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் கவர்ச்சிகரமாக உரையாற்றுபவர் அல்ல. மேலும் கொரிந்தியர் பிற பணக்கார கவர்ச்சிகரமான கிறிஸ்தவ தலைவர்களுடன் அறிமுகமான பின்னர் அவர்கள் பவுலை பற்றி தாழ்வாக நினைக்க துவங்கினர். அவர்கள் உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால் அவரை நினைத்து வெட்கப்பட்டனர். ஆகவே பவுல் முதலாவதாக இந்த தலைவர்களை அவர்களது பணத்திற்காகவும் கவர்ச்சிகரமான பேச்சுகளுக்காக உயர்த்துவது என்பது இயேசுவை மறுதலிப்பதாகும் என்று சொல்கிறார். இது மொத்தத்தில் குலைந்து போன ஒரு மதிப்பீடை காட்டுகிறது. உண்மையான கிறிஸ்தவ தலைமைத்துவம் என்பது அந்தஸ்து அல்லது சுய பெருமையை பற்றியது அல்ல என்று பவுல் சொல்கிறார். பவுல் தன்னையும் பிற அப்போஸ்தலர்களையும் வெற்றி பவனியில் தங்களை நடத்தி செல்கிற ராஜாவாகிய இயேசுவின் அடிமைகள் என்று காட்டுகிறார். பவுலின் வேலையானது கவர்ச்சிகரமாக இருப்பது அல்ல, மாறாக மக்களை கவர்ந்து கொள்ளக்கூடிய இயேசுவிடம் நடத்துவதுதான். பின்னர் கொரிந்தியர் அவரது அதிகாரத்தையும் தகுதிகளையும் நிரூபிக்க சிபாரிசு கடிதங்களை கேட்டதை பற்றி குறிப்பிடுகிறார். இது பவுலுக்கு பைத்தியகாரத்தனமாக தெரிகிறது. அவர் துவங்கியிராவிட்டால் அவர்களது சபையே இருந்திருக்காது. ஆகவே அவர்கள்தான் அவரது உண்மையான தலைமைத்துவத்திற்கான ஆதாரமாக இருக்கிறார்கள் என்கிறார் பவுல். அவர்களே அவரது சிபாரிசு கடிதங்களாக, நிருபங்களாக இருக்கிறார்கள். எரேமியா மற்றும் எசேக்கியேல் தீர்க்கதரிசிகளின் வசனங்களை புத்திசாலித்தனமாக மேற்கோள் காட்டி தேவனின் ஆவியானவர் தனது சிபாரிசு கடிதத்தை அவரது புதிய உடன்படிக்கையின் மக்களான அவர்களது இருதயங்களில் எழுதியிருக்கிறார் என்கிறார். இதை தவிர வேறு ஆதாரம் கொரிந்து மக்களுக்கு தேவையாக இருக்காது. புதிய உடன்படிக்கையை பற்றி குறிப்பிட்டது பவுலை தேவனுக்கும் இஸ்ரவேலருக்கும் நடுவே மோசேயின் மூலமாக உண்டான பழைய உடன்படிக்கையுடன் கொரிந்தியருக்கும் தேவனுக்கும் இடையிலான இயேசுவாலும் ஆவியானவரின் மூலமாகவும் செய்யப்பட்ட புதிய உடன்படிக்கையை ஒப்பிடும் ஒரு பெரிய ஒப்பீட்டுக்கு நேராக நடத்துகிறது. சீனாய் மலையில் ஏற்படுத்தப்பட்ட பழைய உடன்படிக்கையானது உண்மையிலேயே மகிமையானது. அது மோசேயை தேவனின் மகிமையால் ஒளிர செய்தது. ஆனா அந்த மகிமை இறுதியில் மங்கி போனது. அந்த உடன்படிக்கையின் கட்டளைகள் இஸ்ரவேலரை உண்மையிலேயே மறுரூபமாக்குவதில் சிறப்பாக செயல்படவில்லை என்பதை குறிப்பிட வேண்டியதில்லை. ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும்போது புதிய உடன்படிக்கை இன்னும் அதிக மகிமையுள்ளது. ஏனென்றால் உயிர்த்தெழுந்த இயேசு தேவனின் மகிமையாகவே இருக்கிறார். அவர் நித்திய காலமாக வாழ்கின்றவர். அவரது ஆவியானவர்தான் இப்போது மக்களை மறுரூபப்படுத்தி இயேசுவைப் போல மேலும் உண்மையுள்ளவர்களாக இருக்க மாற்றுகிறார். இப்போது இவைகளெல்லாம் அற்புதமாக தெரிகின்றன. அதாவது யாருக்குத்தான் தேவனின் மகிமையை பகிர்ந்து கொள்ள விருப்பம் இருக்காது? ஆனால் பவுல் கொரிந்தியரின் மகிமை மற்றும் வெற்றியை பற்றிய கருத்துக்களை தலைகீழாக மாற்றிய சிலுவையின் முரணை பற்றி விவரிக்கிறார். இயேசு மகிமையான ராஜாவாக உயர்த்தப்பட்டது அவரது பாடுகள் சிலுவை மரணத்தின் மூலமாகத்தான். சிலுவையில் இயேசு தேவனின் இரட்சிப்பை வெளிப்படுத்தினார். உலகத்தின் பாவத்திற்காக மரித்து மக்களை தேவனுடன் ஒப்புரவாக்கினார். ஆனால் சிலுவை அதற்கும் மேலானதை செய்தது. அது தேவனின் குணத்தை வெளிப்படுத்துகிறது. அது என்னவெனில் தன்னையே கொடுத்து பிறர் நலனுக்காக பாடுபட்டு அன்பு கூறுகின்ற குணமாகும். சிலுவையானது ஒரு புதிய வாழ்க்கை முறையையும் வெளிப்படுத்துகிறது. பவுலின் இலக்கு அவரது வாழ்வும் ஊழியமும் சிலுவையை பின்பற்றுவதற்காக இருக்க வேண்டும் என்பதுவே. ஆகவே அவரது அப்போஸ்தல ஊழியமானது தாழ்மை, பாடுகள் மற்றும் ஏழ்மையால் அடையாளப்படுத்தப்பட்டாலும் அது கொரிந்தியருக்கு ஊழியம் செய்வதற்காகத்தான். ஆகவே அவர்கள் பவுலின் ஏழ்மை, பாடுகள் போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளாத போது இயேசுவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாகும். பவுலின் வாழ்க்கை முறையும் தலைமைத்துவமும் உண்மையிலேயே அவர் அதிகாரப்பூர்வமாக சிலுவையில் அடிக்கப்பட்டதும் உயிர்த்ததுமான இயேசுவின் பிரதிநிதியாக இருந்ததற்கு ஆதாரமாக இருக்கிறது. பவுல் உண்மையிலேயே கொரிந்தியருடன் ஒப்புரவாக விரும்புகிறார். ஆனால் அவர்கள் மறுரூபமாகி இந்த தலைகீழான சிலுவையின் முரணை தழுவிக் கொள்ளாதவரை அவர் அவர்களை விடமாட்டார். இந்த உணர்ச்சி பூர்வமான அறிக்கைக்கு பின்னர் பவுல் மறக்கப்பட்ட தாராள குணம் என்ற தலைப்புக்குள் செல்கிறார். எருசலேமில் உள்ள யூத கிறிஸ்தவர்கள் பஞ்சத்தின் காரணமாக ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டனர். பவுல் அவர்களுக்காக அவர் துவங்கிய பெரும்பாலும் யூதரல்லாத மக்கள் இருந்த புதிய சபைகளில் பணம் சேகரித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் மேசியாவாகிய இயேசுவில் இருக்கும் ஒற்றுமையின் அடையாளமாக அவர்கள் நிவாரண காணிக்கையை அனுப்புவார்கள். பெரும்பாலான சபைகள் கொடுப்பதற்கு உற்சாகமாய் இருந்தார்கள். ஆனால் பவுலுடனான பிரச்சனைகளின் காரணமாக கொரிந்தியர்கள் இந்த காணிக்கைக்கென்று பணத்தை சேமித்து வைக்கவில்லை. பவுலை பொறுத்தவரை இது பணத்தை பற்றியது மட்டுமல்ல. கொரிந்தியர்கள் தாராள குணத்தையே தன் அடிப்படையாக கொண்ட இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தினால் இன்னும் மறுரூபமாக்கப்படவில்லை என்பதை அடையாளமாக காட்டுகிறது. பவுல் இவ்வாறாக சொல்லுகிறார்: நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. பணத்தை பற்றிய உருவகத்தில் சுவிசேஷத்தை சொல்கிறார் பவுல். இயேசு தனது மகிமையின் மதிப்பை அல்லது செல்வத்தை விட்டுக் கொடுத்தார். அவர் ஒரு ஏழை அடிமையைப் போல மரிக்கும் அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்தினார். பாவத்திலும் மரணத்திலும் ஏழைகளாக இருந்தவர்கள் தேவ கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் உயர்த்தப்பட்டு செல்வந்தர்களாகும்படிக்கு இதை செய்தார். ஒரு கிறிஸ்தவராக இருப்பது என்றால் இந்த உண்மை உங்கள் மனதிலும் இருதயத்திலும் ஆழமாக பதிய செய்வதுடன் அது உங்களை மறுரூபமாக்கி உங்கள் வாழ்வையும் வளங்களையும் பிறருக்கு உதவுவதற்காக பகிர்ந்து கொடுக்கக்கூடிய இன்னும் அதிக தாராள குணத்துடன் இருக்கும் நபராக மாற்ற வேண்டும். இந்த நிருபத்தின் இறுதி பகுதியில் பவுல் கொரிந்தியர்களுடன் அவருக்கு இருந்த பிரச்சனையின் முக்கிய காரணத்தை பற்றி கவனம் செலுத்துகிறார். சில கவர்ச்சிகரமான தலைவர்களை பற்றி பவுல் கூறுகையில் அவர்களை நகைக்கும் விதமாக மகா பிரதான அப்போஸ்தலர்கள் என்று அழைக்கிறார். அவர்கள் கொரிந்துவுக்கு வந்து தங்களை பெருமைப்படுத்தி பவுலை ஒரு ஏழ்மையான தோல்விகரமான தலைவர் என்று மோசமாக பேசினார்கள். பவுல் தன்னை பெருமைப்படுத்துவதாக தோன்றும் அபாயம் இருந்தாலும் பவுல் அவர்கள் தகுதிகளை பற்றி உண்மையிலேயே ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறீர்களா என்று கேட்கிறார். அவரால் அவர்களை முற்றிலும் எதிர்கொள்ள முடியும். அவர்கள் யூத வேத வல்லுநர்களா? பவுலும் அப்படித்தான். அவர் ஒரு பரிசேயனாக இருந்தவர். அவர் முழு வேதாகமத்தையும் மனப்பாடம் செய்திருந்தார். அவர்கள் இயேசுவை பற்றிய அவர்களது அறிவை பற்றி பெருமைப்பட விரும்புகிறார்களா? பவுல் உயிர்த்த இயேசுவை கண்டிருக்கிறார். அவருடன் நேரம் செலவிட்டிருக்கிறார். இயேசுவின் பரலோக சிம்மாசனத்தை தரிசனங்களில் கண்டிருக்கிறார். மிக முக்கியமாக பவுல் தன் வாழ்க்கை முழுவதையும் இயேசுவின் ஊழியத்திற்கு கொடுத்திருக்கிறார். அவர் வசதியையும் ஸ்திரத்தன்மையையும் தியாகம் செய்திருக்கிறார். அவர் ஒருபோதும் கொரிந்தியரிடம் பணம் கேட்டதில்லை. அதிகம் பணம் கேட்ட மகா பிரதான அப்போஸ்தலர்களைப் போல பவுல் இல்லாமல் தன் சொந்த கையால் உழைத்து வாழ்ந்தார். ஆனால் பவுல் இந்த சாதனைகளை பற்றியெல்லாம் அவர் பெருமை பாராட்ட மறுக்கிறார். ஏனென்றால் இவையெல்லாம் கிறிஸ்தவன் என்கிற வகையில் உண்மையிலேயே மதிப்பில்லாதவைகள். மாறாக அவர் எவ்வாறாக பலவீனமாக குறைகள் உள்ளவராக இருக்கிறார் என்பதை பற்றியே அவர் மேன்மை பாராட்டுவார். ஏனென்றால் அந்த பலவீனங்களில்தான் அவர் இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் கண்டிருக்கிறார். அல்லது இயேசு ஒரு முறை பவுலிடம் சொல்லியது போல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். கொரிந்தியருக்கு ஒரு அமைதியான எச்சரிக்கையை கொடுப்பதன் மூலம் இந்த நிருபத்தை முடிக்கிறார். அவர்கள் தங்களையே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பவுல் மீதும் அவரது வாழ்க்கை முறை மீதும் இருக்கும் வெறுப்பும் மகா பிரதான அப்போஸ்தலர்களின் மீதான அன்பும் அவர்கள் இயேசு யார் என்பதை அடிப்படை நிலையிலேயே புரிந்து கொள்ளவில்லை என்பதையே காட்டுகிறது. அவர்கள் மறுரூபமான இயேசுவின் சீஷர்கள் போல வாழவில்லை. ஆகவே இயேசுவின் அன்புக்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை தங்களை தாழ்த்தும்படி அவர்களை அழைக்கிறார் பவுல். 2 கொரிந்தியர் பவுலின் வாழ்வை பற்றியும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் முரணான இயேசுவின் சிலுவையை பற்றியும் ஒரு தனித்தன்மையான காட்சியை கொடுக்கிறது. சிலுவை நம்முடைய மதிப்பீடுகளுக்கும் உலகத்தை நாம் பார்க்கும் வழிகளுக்கும் சவால் கொடுக்கிறது. நாம் வெற்றி, படிப்பு, செல்வம் ஆகியவற்றை மதிக்கிறோம். ஆனால் தேவன் தாழ்மையையும் பலவீனத்தையும் மதிக்கிறார். ஏனென்றால் அவரது அன்பும் வல்லமையும் இயேசுவின் பாடுகள், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாகவே வெளிப்படுத்தப்பட்டது. சிலுவையானது ஆவியானவரின் மறுரூபமாக்கும் வல்லமையையும் பிரசன்னத்தையும் வழங்கி இயேசுவின் சீஷர்கள் இந்த சிலுவையின் வாழ்க்கை முறையை தங்களுடையதாக்கி அதையே பின்பற்ற ஆற்றல் தருகிறது. இதுதான் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம்.